நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Narathar twenty four T V செய்தி எதிரொலி. குடியாத்தம் சார்பதிவாளர் முத்து அழகேசன் அவர்களை நூறு நாட்கள் கண்காணித்து தட்டி தூக்கிய லஞ்ச ஒழிப்புத்துறையினர்.
சார் அழகேசன் சார், நான் சார் கை எடுங்க சார், எல்லாம் தான் நனைஞ்சு போட்டீங்களே.
குடியாத்தம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சிக்கிய கட்டுக்கட்டாக எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயும் மற்றும் ஜிபேயில் அனுப்பிய லஞ்ச பணமும்.
நாற்பதாயிரம் தான் சார், மன்னிச்சு விட்ருங்க சார். போடு போடு, சும்மா போடு.
என்னதான் நடக்கிறது குடியாத்தம் சார்பதிவாளர் அலுவலகத்தில்? பெரிய இடத்துல பலமா கவனிச்சுட்டு நான் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து நேரடியாக வந்துள்ளேன். என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சார்பதிவாளர் முத்து அழகேசன் அவர்களின் கொக்கரிப்பு. அரசுக்கு வருவாய் இழப்பீடு ஏற்படுத்தி தனக்கு மட்டும் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கில் கையூட்டு பெறுவதே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் குடியாத்தம் சார்பதிவாளர் முத்து அழகேசன். என்னதான் நடக்கிறது குடியாத்தம் சார்பதிவாளர் அலுவலகத்தில்? ஒரு நாளைக்கு சுமார் நாற்பதிலிருந்து ஐம்பது டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் மதிப்புள்ள பத்திரப்பதிவிற்கு தனியாக சார் பதிவாளருக்கு மட்டுமே பத்தாயிரம். இதே ஆறு லட்சத்திற்கு மேல் பத்து லட்சம் வரை இருபதனாயிரம். பத்து லட்சத்திற்கு மேல் என்றால் அட்ஜஸ்ட்மெண்டிற்கு ஏற்றவாறு இருபதாயிரத்திற்கு மேல் எகிரும்.